இந்த காண்டாமிருக வண்டு இங்க பாருங்க ஐயா, இங்க ஓட்ட போடும்.
ஆ
வண்டை எடுக்கிறோம், வண்டு கீழே போயிடுச்சு.
அதான் அதான்
இங்க பாருங்க ஓட்ட போட்டிருக்கு விவாஸ். இப்ப ஐயா இதுக்கு என்ன செய்றீங்கன்னு சொன்னா, இப்ப தற்சமயத்துக்கு நம்ம தாத்தா காலத்து வைத்தியம் வளர்ச்சிதான் தடைப்படுமே தவிர கண்ணு வந்துடும்.
சரிங்க சார். ஆ அதான் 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 கண்ணு.
ஏன்னா இதுல எதிர்ப்பு திறன் இருக்கு.
சார்.
இத அங்குசம், அந்துருண்டை, ஆத்து மணல், கொஞ்சம் புகையில துண்டு, காம்புகள் எல்லாத்தையும் இதே மாதிரி துண்டு துண்டா வெட்டி மிக்ஸ் ஆகி ஒவ்வொரு மாதமும் இதுல மெதுவா போடணும்.
அதான் சார். ஆ துண்டு காம்பு. ஓ வெட்டி அதில்.
போட்டுட்டு இத மாதிரி ஒரு குச்சி எடுங்க. இத மெதுவா, ரொம்ப டேமேஜ் இல்லாம மெதுவா, ஏன்னா காத்து உள்ள போக கூடாது.
சரிங்க சார். அதான்
அப்பதான் இந்த குருத்து அப்படி வாங்கி வந்து அப்படி வீரியமா வரும்.
குறித்து. சரி சரிங்க சார்.
இவ்வளவுதான் ஐயா, இதுதான் ஐயா.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
இத இங்க மருந்து தான் அடிக்கணும்னு கட்டாயம் இல்ல.
அதான்
மட்டை எடுக்கல இப்படி போட்டது வந்தா எலி வராது, வண்டு வராது, கரையான் வராது, எதுவும் வராது.
எது?
என்னைக்கு நாட்டு வைத்தியம், இயற்கை தாய்ப்பால், அது பாட்டு வந்து மருந்தே வேண்டியது இல்ல.
அதான் மருந்தே தேவையில்லை.
Organic, pure organic.